Namaste to all, welcome to my channel S K Hindi Learning.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ டபிள்யூஹெச் கொஷின்ஸ். ஸோ இந்த மாதிரி டபிள்யூஹெச் கொஷின்ஸ் வந்து எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படி ஒரு குட்டி குட்டியாக வாக்கியமாக நம்ம பேசலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பொதுவாகவே வீட்டில் எப்படி பேசுகிறது, ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி பேசுகிறது, அது மாதிரி தான் இன்றைக்கி வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, டபிள்யூஹெச் கொஷனில் ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா என்ன என்ன அப்படின்னு கேட்போம். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா வாட். இதை எப்படி நம்ம ஹிந்தியில் கேட்கலாம்? கியா. என்ன அப்படின்னா கியா. என்ன கியா. ஓகே, என்ன வேண்டும் அப்படின்னா கியா சாஹியே. வேண்டும் அப்படின்னா சாஹியே. என்ன வேண்டும்? கியா சாஹியே அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியாக கேட்கணும். இதான் வந்து டபிள்யூஹெச் கொஷின்ஸ். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் ஏன். ஏன் அப்படின்னா இங்கிலீஷில் ஒய். ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? கியோ. கியோ. ஏன், கியோ. ஓகேவா? இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏன் அழுகிற அப்படின்னு கேட்குற கேட்போமா? கியூ ரோ ரஹி ஹே. ஏன் அழுகிற? கியூ ரோ ரஹி ஹே அப்படின்னு கேட்கணும். நான் ஃபீமேல்கிட்ட கேட்குறனால கியூ ரோ ரஹி ஹே அப்படின்னு கேட்குறேன். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் எப்படி. எப்படி அப்படின்னா ஹவு அப்படிங்கிறது இங்கிலீஷில் ப்ரொனவுன்சியேஷன். இதை எப்படி நம்ம ஹிந்தியில் சொல்லலாம்? கைசா. எப்படி, கைசா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறதுக்கு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? கைசா ஹோ, கைசா ஹே அப்படின்னு கேட்கணும். சப்போஸ் ஒரு நேமை மென்ஷன் பண்ணி ராம் கைசா ஹே, ராம் எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறதுக்கு ராம் கைசா ஹோ, ராம் கைசா ஹே அப்படின்னு கேட்கலாம். ஓகேவா? எப்படி, how, Kaiza. Okay, next one எங்கே, வேர். எங்கே அப்படின்னா கஹா. எங்கே போகிற அப்படின்னு கேட்குறதுக்கு கஹா ஜா ரஹா ஹே. எங்கே போகிற? நான் வந்து ஒரு மேல்கிட்ட கேட்குறேன். ஸோ கஹா ஜா ரஹா ஹே அப்படின்னு சொல்லணும். சப்போஸ் ஒரு ஃபீமேல்கிட்ட கேட்கும்போது கஹா ஜா ரஹி ஹே அப்படின்னு கேட்கணும். ஸோ எங்கே அப்படின்னா கஹா. ஓகே, நெக்ஸ்ட் ஒன் யார், ஹூ அப்படின்னு இங்கிலீஷில். ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? கவுன். Who யார் அப்படின்னா கவுன். கவுன். யார் அது அப்படின்னா வக் கவுன் ஹே, வக் கவுன் ஹே. அது யார்? வக் கவுன் ஹே அப்படின்னு கேட்கணும். ஓகேவா? ஸோ நிறையா ஹிந்தி வேர்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே வந்து ஹிந்தியில் பேசி அசத்திடலாம்.
எப்பொழுது அப்படின்னா ஹிந்தியில், இங்கிலீஷில் வந்து வென் அப்படின்னு கேட்போம். ஹிந்தியில் கப். எப்போது கப். எப்போ வரீங்க கப் ஆரா ஹே. எப்போ வரீங்க கப் ஆரா ஹே அப்படின்னு கேட்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், யாருடைய ஹூஸ் அப்படிங்கிறது இங்கிலீஷில். ஹிந்தியில் எப்படி கேட்கணும்? கிஸ்கா. யாருடைய பென்சில் அப்படின்னு கேட்கும்போது கிஸ்கா பென்சில். யாருடைய பென் கிஸ்கா பென். யாருடைய கார் கிஸ்கா கார் அப்படின்னு கேட்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், எத்தனை how many இங்கிலீஷில். இதை ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? கித்னே. கித்னே. How many rupees, எத்தனை ரூபாய் அப்படின்னு கேட்கும்போது கித்னே ருப்பையா, கித்னே பைசா அப்படின்னு கேட்கணும். ஓகேவா? ஓகே, எவ்வளவு how much கித்னா. How many அப்படின்னா கித்னே. How much கித்னா சேம். எவ்வளவு ரூபா அப்படின்னு கேட்கும்போது கித்னா ருப்பையா, கித்னா பைசா அப்படின்னு கேட்கணும். ஓகேவா? ஸோ இந்த வேர்ட்ஸ் வச்சு ஒரு குட்டி குட்டி வாக்கியங்கள் பார்க்கலாம். இது என்ன? What is this? இதை எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? யக் கியா ஹே. இது யக், என்ன கியா, யக் கியா ஹே. இது என்ன? யக் கியா ஹே. ஓகேவா? இது என்ன? யக் கியா ஹே. ஓகே, நெக்ஸ்ட் ஒன், அவன் எங்கே? Where is he? இதை எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? வக் கஹா ஹே. அவன் வக் எங்கே, கஹா ஹே. அவன் எங்கே, வக் கஹா ஹே அப்படின்னு கேட்கணும். ஓகே, இது எவ்வளவு? How much is it? இதை எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? ஏ கித்னா ஹே. இது அப்படின்னா ஏ, எவ்வளவு, கித்னா ஹே. இது எவ்வளவு, ஏ கித்னா ஹே. சப்போஸ் ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறோம், இந்த ஆப்பிள் எவ்வளோன்னு கேட்குறோம். எப்படி கேட்குறது அப்படின்னா இது எவ்வளவு அப்படின்னு கேட்போமா? ஸோ அது எப்படி கேட்குறது? ஏ கித்னா ஹே அப்படின்னு கேட்கலாம். சேபு கித்னா ஹே, ஆப்பிள் அப்படின்னா சேபு, சேபு கித்னா ஹே அப்படின்னு கேட்கலாம். இல்லை ஆப்பிள் கித்னா ஹே அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இது எப்படி இருக்கிறது? How is it? யக் கைசா ஹே. இது அப்படின்னா யக், எப்படி இருக்கிறது, கைசா ஹே. இது எப்படி இருக்கிறது? யக் கைசா ஹே, யக் கைசா ஹே அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். எத்தனை பேர் இருக்கிறார்கள்? How many people? எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது கித்னே லோக் ஹே, கித்னே லோக் ஹே. எத்தனை அப்படின்னா கித்னே, எத்தனை பேர், அந்த பீப்புள் வந்து லோக் அப்படின்னு சொல்லுவோம். கித்னே லோக் ஹே, கித்னே லோக் ஹே, எத்தனை பேர் இருக்கீங்க இருக்கிறார்கள். How many people, கித்னே லோக் ஹே. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன், நீ ஏன் வருகிறாய்? Why do did you come? இது எப்படி ஹிந்தியில் சொல்லணும்? தும் கியோ ஆயா ஹோ. நீ ஏன் வந்திருக்க, நீ ஏன் வருகிறாய் அப்படின்னு கேட்கும்போது நீனா தும், ஏன் அப்படின்னா கியம், வருகிறாய் ஆயா ஹோ, நீ ஏன் வருகிறாய்? தும் கியோ ஆயா ஹோ அப்படின்னு கேட்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஒன், என்ன நடந்தது? இதை எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? கியா ஹுவா. கியா ஹுவா, what happened அப்படின்னா கியா ஹுவா, என்னாச்சு அப்படின்னு கேட்போமா? ஸோ அதுக்கு ஹிந்தியில் கியா ஹுவா அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். என்ன நடந்தது, what happen, Kia Hua. Okay, எப்போது இருந்து, ஃப்ரம் when, எப்போ இருந்து அப்படின்னு கேட்கும்போது கப்சே. எப்போது அப்படிங்கிறப்ப கப், கப் அப்படின்னு நம்ம கொஷின் பண்ணணும். எப்போ இருந்து, கப்சே, கப்சே, கப்சே. ஓகேவா? ரொம்ப ஈஸி தான் பேசுகிறது. நான் சொல்கிற ஒவ்வொரு வேர்ட்ஸும் நீங்கள் ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் ரீகால் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன சொன்னாய்? What did you say? கியா கஹா. கியா கஹா, என்ன, கியா சொன்னாய், கஹா என்ன சொன்னாய், கியா கஹா. ஓகேவா? நான் என்ன செய்வது, நான் என்ன தான் செய்வது அப்படின்னு நம்ம கேட்போமா? What do I do? இதை எப்படி ஹிந்தியில் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம்? மை கியா கரும். நான், மை என்ன, கியா செய்வது, கரும் நான் என்ன செய்வது, மே கியா கரும் நான் என்ன செய்வது, மே கியா கரும். ஓகே, லாஸ்ட் ஒன், நீ என்னை பார்த்தாய். What did you see? நீ என்ன பார்த்தாய் அப்படின்னு நம்ம கொஷின் கேட்போமா? நீ என்ன பார்த்த? ஸோ அதை எப்படி ஹிந்தியில் கேட்கலாம்? தும் கியா தேகா. தும் அப்படின்னா நீ, என்ன அப்படின்னா கியா, பார்த்தாய் அப்படின்னா தேகா. தும் கியா தேகா, நீ என்ன பார்த்தாய். தும் கியா தேகா. What did you see? Tum Kia Dekha. So இன்றைக்கி நம்ம பார்த்த டபிள்யூஹெச் கொஷின்லேருந்து ஒரு குட்டி குட்டி வாக்கியங்களும் நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எஸ்கே ஹிந்தி லேர்னிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்யவாத் டு ஆல்.